கருதி அஹ் இந்த நேரத்துல நிறைய நபர்கள் உதவி செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு ஜஸாக்கல்லாஹ் இன்ஷா.
ஜஸாக்கல்லாஹ். அடுத்து இந்த ஜமாத்தை சார்ந்த ருக்மான் பாஷா ஐயார் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இந்த மஹாலா சேர்ந்தவன் தான். சுமார் முப்பது வருஷமாக நான் இங்கே குடியிருந்தேன். சொந்த வீடு கட்டி குடியிருந்தாலும் இங்கே பள்ளியில் எங்களுக்கு கவலை, ஏகப்பட்ட கவலை இருக்கு. இது யாரு உதவி பண்ணுவாங்கங்கிறது அல்லாஹ்வுடைய நாட்டத்தை விட்டாச்சு. தினமும் தொழுவோம், துவா செய்வோம், இப்படிப்பா ஓடிட்டு இருக்கு வண்டி. இங்கிருந்து தொழுகைக்கு அவர் சொன்ன மாதிரி மூணு கேட்டு தாண்டி போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் எல்லாம் பாலம் போட்டாச்சு. பாலம் போட்டாலும் இன்னும் சுற்றி தான் போயிட்டு வந்துருக்கிறோம். ரவுண்ட் பள்ளி போவோம், அதுக்கப்புறம் ராஜீவ் காந்தி பாலகிருஷ்ணா பள்ளி போவோம். அந்த பள்ளியில ஒரு பதினேழு வருஷமா நானும் பொருளாளராக இருந்தேன். இருந்தாலும் பள்ளிக்கு இங்கிருந்து அங்கிருந்து போவேன். ஜும்மா பள்ளி வந்ததுக்கப்புறம் தான் இங்கே வந்துருக்கேன். கடையில பள்ளி தொழுகை தொழுகை நடந்துட்டு இருந்துச்சு. இருந்தாலும் அங்கே வர முடியல என்னால. ஏன்னா அங்கே பள்ளி போயிட்டு இருப்பேன் நான். ஆக இந்த பள்ளி கட்டுறதுக்காக உதவி செஞ்ச அத்தனை பேருக்கும் என்னுடைய என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ். அடுத்து இந்த பள்ளிக்கு நிலத்தை வக்ஃபு செய்துள்ள இந்த மாவட்டத்தில் முதலில் அரசு அதிகாரியாக பணியாற்றி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக வெளிநாட்டில் சிறந்த ஒரு நிலையிலே பணியாற்றி வந்து வந்ததற்கு பின்பு தொடர்ந்து சமூக சேவையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு தொண்டு நிறுவனம் மற்றும் ரெட் கிராஸில் மிக முக்கிய பதவிகள் வகித்து வந்து நம்மிடையே ஒரு முன்மாதிரியாக அமர்ந்து நாம் ஒவ்வொருவரும் இது போன்று செய்ய முடியாதா என ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய நம்முடைய இன்ஜினியர் ஷேக் தாவூத் எனது மாமா அவர்களுக்கு ஒரு சில வார்த்தைகள் பேசும்படி அழைக்கின்றோம்.
அதெல்லாம் கொடுங்க, வீடியோ.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். உலகத்திலே கலகத்தையும் குடும்பத்திலே குழப்பத்தையும் உண்டாக்குகின்ற சபிக்கப்பட்ட சைத்தானுடைய தீங்குகளிலிருந்து இறைவா பாதுகாவல் தேடுகின்றோம். அண்டங்கள் அனைத்தையும் ஆறே நாட்களிலே ஆக்கி அதை கட்டி காக்கிற உனக்கே எல்லா புகழும். வையகம் வாழ தங்களையே தத்தம் செய்த உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், அவுலியாக்கள், அன்பியாக்கள், இன்னும் இந்த மண்ணிலே வாழ்ந்து மறைந்த எங்களுடைய முன்னோர்கள், இன்னும் இந்த பள்ளியினுடைய சிறப்பிற்காக வந்திருக்கின்ற சிறப்புக்குரியவர்கள், இன்னும் அனைவர் மீதும் இங்கே இந்த பள்ளியை பயன்படுத்த இருக்கின்ற இந்த முஹல்லாவாசிகள், இன்னும் அகில உலக முஸ்லிம்கள் அனைவர் மீதும் அனைவர் மீதும் இறைவா உன்னுடைய சாந்தியும் சமாதானமும் கருணையும் என்றென்றும் பொழிவதாக. ஆமீன். அன்பிற்கினியவர்களே, இந்த உலகத்தில் இறைவனை உலகத்தில் இறைவனை துதிப்பதற்காக முதல் ஆலயம் மக்கா என்கின்ற மக்காவிலே ஏற்படுத்தப்பட்டது. பல ஆண்டு, பல நூறு, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் உருவாக்கப்பட்ட அந்த ஆலயம்தான் உலகத்திலேயே முதன் முதலாக இறை தரிசனத்திற்காக உருவாக்கப்பட்ட ஆலயம். அங்கு பல நாட்டினர் வருவார்கள், சிலைகள் எல்லாம் இருந்தன. அவர்கள் இறைவனை போற்றுவார்கள், புகழ்வார்கள், இறைவனை இறைஞ்சுவார்கள். கடைசியிலே அங்கு இருக்கின்ற ஒரு நிலையில் பார்க்கின்ற போது யமன் தேசத்திலிருந்து அப்ரஹா என்கின்ற ஒரு கவர்னர், அபிசீனியாவுடைய பிரதிநிதி, இதை பார்த்தான். ஏது மக்காவிற்கு புகழ் வருகிறதே, ஏற்றம் வருகிறதே, பல நாட்டு மக்கள் அரபியர்கள் எல்லாம் அங்கே செல்கிறார்களே, அதன் மூலமாக நமக்கு வருமானம் இல்லையே என்று ஆசைப்பட்ட அவன் அங்கே ஒரு சர்ச்சை, அங்கே ஒரு மாதா கோவிலை உருவாக்கினான். அவன் அழைத்தான், இனிமேல் யாரும் மக்காவிற்கு செல்லாதீர்கள், இங்கே வாருங்கள், எல்லா வசதியும் தருகிறேன் என்று செய்து கொடுத்தார். என்றாலும் யாரும் அங்கே செல்லவில்லை. கோபமுற்ற அவன் உடனே ஒரு யானையை படையை ஏற்றிக்கொண்டு யானை படை வர இங்கே வந்து அந்த கௌபாவில் இருக்கின்ற மஸ்ஜிதுல் ஹரமாகிய மக்காவில் இருக்கின்ற அந்த ஆலயத்தை அழிக்கப் போகிறேன் என்று கங்கணம் கட்டி கொண்டு வந்தார். அங்கே வருகின்ற போது மக்கள் எல்லாம் பார்த்தார்கள், அயல் நாட்டு அதிகாரியாக இருக்கிறான், யானை படையோடு வருகிறான், பெரிய அழிவு காத்திருக்கிறது, பெரிய அழிவு காத்திருக்கின்ற நிலையிலே எல்லோரும் ஓடிவிட்டார்கள். அப்போது அப்துல் முத்தலீப் அவர்கள், நம்முடைய நபிகள் பெருமானவருடைய அவர்களுடைய தாத்தா அவர்கள் அங்கே வந்தார்கள். அவர்களை நோக்கி செல்லும் போது அப்ரஹாவுக்கு பெருமை, ஏதோ சரணடைக்க வந்து விட்டார்கள் அல்லது சமாதானம் பேச வந்து விட்டார்கள் என்கின்ற நிலையை பார்த்தால் வந்தார். அப்துல் முத்தலீப் கூறினார், நீங்கள் இங்கே வந்திருப்பது எதற்காக என்று கேட்டபோது அவர் கூறினார், என்னுடைய ஒட்டகங்களை உன்னுடைய சிப்பாய்கள் எல்லாம் பிடித்து சென்று விட்டார்கள், அதை வாங்குவதற்காக நான் வந்திருக்கிறேன். அவர்கள் சொன்னார்கள், அல்ல அல்ல, நீ கௌபாவிற்காக சிபாரிசு செய்ய அல்லவா, சமாதானம் பேச அல்லவா வந்திருக்கிறார் என்ற போது, ஒட்டகம் எனக்கு சொந்தம், ஆதலால் அதை கேட்க வந்தேன். அந்த கோஃபாவிற்கு, அந்த ஆலயத்திற்கு சொந்தக்காரன் ஒருவன் இருக்கிறான், அவன் அதை காப்பாற்றிக் கொள்வான், அவன் அதை காப்பாற்றுவான் என்று கூறினார்கள். அந்த வகையில் முதல் ஆலயமாம் மக்காவிலே இருக்கின்ற கௌபத்துல்லா இருக்கின்ற மஸ்ஜிதுல் ஹரம் தான் உலகத்திலேயே முதன் முதலாக தோற்றுவிக்கப்பட்ட இறை தரிசனத்திற்காக ஆலயம். அங்கே பல சிலைகள் எல்லாம் இருந்தன. பின்னால் நபிகள் பெருமானார் வந்தபோது அந்த சிலைகளை எல்லாம் உடைத்தார்கள் என்பது. அதற்கு அடுத்தபடியாக மஸ்ஜித் அக்ஸா என்கின்ற ஜெருசலத்திலே இருக்கின்ற ஆலயம் இறைவனை தரிசிப்பதற்காக. இன்னும் சொல்ல போனால் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் கட்டப்பட்ட அந்த மஸ்ஜித் ஜின்களை கொண்டு கட்டப்பட்டது என்று சொன்னார்கள். இன்று யகூதிகள் வசம் அந்த மஸ்ஜித் அக்ஸாவானது யகூதிகளுடைய கையிலே சிரியா நாட்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே ஏற்பட்ட போரிலே பிடித்துக் கொண்டார்கள். அவர்கள் கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. அதை இழந்து எத்தனையோ கோடான கோடி முஸ்லிம்கள் கண்ணீர் வடித்தார்கள். ஆக இறை இல்லமாம் இரண்டாவது புனித ஆலய ஆலயமாக இருக்கின்ற ஜெருசலத்திலே இருக்கின்ற மஸ்ஜிதுல் அக்ஸா. மஸ்ஜிதுல் அக்ஸா என்றால் தொலை தூரத்திலே இருக்கின்றது அர்த்தம். ஜின்களால் கட்டப்பட்டது, சுலைமான் நபி அவர்களால் பராமரிக்கப்பட்டது. அங்கே இருக்கின்ற அந்த ஒரு அக்ஸாவை இரண்டாவது ஆலயமாக இருக்கிறது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விண்வெளி பயணம் செல்கின்ற போது மக்காவிலிருந்து சென்றார்கள். அங்கே சென்று மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து தான் அவர்கள் இஸ்லாம் மூலமாக விண்வெளி பயணத்திற்கு தொடர்ந்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக உலகத்திலேயே எம்பெருமானார் இஸ்லாத்தை பரப்புகின்ற போது முதல் முதலாக கட்டப்பட்ட இறை ஆலயம் மஸ்ஜிதுல் கூஃபா. இவர்கள் மக்காவை விட்டு செல்கிறார்கள். மக்கத்து மக்கள் அவர்களை கொல்ல பார்க்கிறார்கள், அவர்களை கல்லாலும் சொல்லாலும் அழிக்கிறார்கள். கடைசியிலே அங்கிருந்து சென்று கடைசியிலே மதீனாவிலே அபயம் சென்ற அவர்கள் முதலிலே கூஃபா என்கின்ற நகரிலே அங்கே தங்குகிறார்கள். பதினாலு நாட்கள் பதினாலு நாட்கள் தங்குகிறார்கள். காரணம், அவர்களுக்கு பின்னால் வருகின்ற அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் மற்றவர்களையும் எதிர்பார்த்து. அத்தருணத்திலே முதன் முதலாக இந்த பூமியிலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கை வண்ணத்தை கொண்டு கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசல் தான் மஸ்ஜிதுல் குஃபா. அங்கே நாம் தொழுதால் இரண்டு ரக்காயத்தை நாம் தொழுதோம் என்றால் உம்ரா செய்கின்ற ஒரு பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்வார்கள். அதற்கு அடுத்தபடியாக அங்கிருந்து மதீனாவுக்கு செல்கிறார்கள். மதீனாவுக்கு சென்று அங்கே அவர்கள் ஒட்டகம் எங்கு இருக்கிறதோ அங்கே தங்குவேன் என்று சொல்கிறார்கள். பல பேர்கள் எல்லாம் இங்கே வாருங்கள் இங்கே வாருங்கள் என்று அழைத்தாலும் அதையெல்லாம் நிராகரித்துவிட்டு கடைசியிலே இரண்டு அனாதை சிறுவர்கள் தந்தார்களே அந்த இடத்திலே தங்கினார்கள். அப்போது அங்கே ஒரு பள்ளி உருவானது. அதுதான் இரண்டாவது பள்ளி. அந்த பள்ளியிலே அந்த சிறுவர்கள் விளக்கி கொண்டு வந்து தந்தார்கள். அந்த பள்ளி கட்டுவதற்கு இரவு நேரத்திலே அவர்கள் ஒளி தந்தார்கள். எம்பெருமானார் அவர்கள் அந்த சிறுவர்களுக்காக துவா செய்தார்கள். இறை இல்லம் கட்டுவதற்காக வெளிச்சம் தருகின்றவருடைய வாழ்க்கையிலே இறைவா நீ ஒளியை தருவாயாக, அதே போல வெளிச்சம் தந்தவர்களுக்கே அவர்கள் துவா செய்தார்கள், இறைவா அவர்கள் வாழ்க்கையில ஒளியிட்டா என்று இங்கே பள்ளிவாசல் கட்டி தந்திருக்கிறார்களே, நல்லவர்கள், பெரியவர்கள், மூமின்கள், இவர்களுக்கு அல்லாஹ் அள்ளி அள்ளி தருவான் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அதற்கு அடுத்தபடியாக இந்தியாவிலேயே முதன் முதலாக கட்டப்பட்ட பள்ளி கொடுங்கல்லூர் என்கின்ற கேரளாவிலே திருச்சூர் மாவட்டத்தில் இருக்கின்ற பள்ளி. சேரமான் என்கின்ற மன்னன் பாஸ்கர ரவி மன்னன் என்கின்றவன் ஒரு நாள் தன்னுடைய மாட மாளிகையிலே உப்பறையிலே உலாவிக் கொண்டிருக்கின்றான். அந்த தருணத்திலே அதற்கு முன்னால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே யகூதிகள் எல்லாம் கேட்கிறார்கள், காஃபிர்கள் எல்லாம் கேட்கிறார்கள், இயேசுநாதர் இயேசு பல அற்புதங்கள் செய்தார், இறந்தவர்களை எல்லாம் எழுப்பி விட்டார், பார்வையற்றவர்களுக்கு பார்வை தந்தார், நீங்கள் என்ன செய்தீர்கள், என்ன வேண்டும், அதோ இருக்கிறதே நிலா, அந்த நிலாவை நீங்கள் பிளந்து காட்டுங்கள். உடனே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைத்து அல்லாஹ்வுடைய அனுமதியை பெற்று நிலவின் மீது கோடு நீட்டி கையை விரலை நீட்டி நீட்டினார்கள், நிலவு பிளந்தது. ஆனால் அவர்கள் யாருக்கும் அல்லாஹ் வாய்ப்பு தரவில்லை. அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவர்களுக்கு தான் தீனினுடைய அந்த சுவாசத்தை, அந்த ருசியை தருகிறான். அவர்கள் எல்லோரும் கேட்டு வேடிக்கை பார்த்துவிட்டு விலையை பேசிவிட்டு விதண்டாவாதம் செய்துவிட்டு ஓடிவிட்டார்கள். ஆனால் அத்தருணத்திலே கேரள கடற்கரையிலே இந்த பாஸ்கர ரவிவர்மன் என்கின்ற மன்னன் தன்னுடைய மனைவியோடு அங்கே உப்பரையிலே இருக்கின்ற போது நிலவை பார்த்தால் நிலவு இரண்டாக பிளந்திருக்கிறது. உடனே கேட்கிறான், அவனை சார்ந்த ஆட்களை எல்லாம், அவருடைய தூதுவர்களை எல்லாம், அவருடைய படைகளை எல்லாம் அனுப்பி உலகத்தின் பல பகுதிகளுக்கு செல்லுங்கள், எங்கே எதனால் இந்த அதிசயம் நடந்தது என்ற போது அவர்கள் சென்று செய்தியோடு வருகிறார்கள். மக்காவிலே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்கள் காட்டிய அதிசயம்தான். உடனே அவன் ஏற்றுக்கொண்டான், அல்லாஹ் அவனுக்கு ஹிதாயத்து தந்தான். உடனே அவன் மக்காவிற்கு சென்று இஸ்லாத்தை தழுவதற்காக புறப்பட்டான். அவனால் இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பின்னால் கட்டப்பட்ட அந்த பள்ளி தான் கொடுங்கலூர் என்கின்ற இடத்திலே சேரமான் ஜும்மா பள்ளி என்று முதன் முதலாக இந்தியாவிலே கட்டப்பட்டது. அது மட்டுமல்ல, போபாலிலே, மத்திய பிரதேசத்தில் இருக்கின்ற போபாலிலே கட்டப்பட்ட பள்ளி தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய பள்ளியாக இருக்கிறது. உலகத்திலேயே அதிகமான பள்ளிகள் இந்தோனேசியாவில் இருக்கின்றன. எட்டு லட்சம் பள்ளிகள் இந்தோனேசியாவில் இருக்கின்றன. அதிகமான முஸ்லிம்கள் வாழுகின்ற இடம் மாலத்தீவாக இருக்கிறது. அந்த நிலையில் பார்க்கின்ற போது முதன் முதலாக தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டிலே மஸ்ஜித் உருவாக்கப்பட்டது கீழக்கரையிலே. கீழக்கரையிலே மீன்கடை பள்ளி என்று சொல்வார்கள், மீன்கடை ஜும்மா பள்ளி என்று சொல்வார்கள். அந்த பள்ளி தான் முதன் முதலாக செத்து கொடுத்தால் சீதக்காதி என்பார்களே, அந்த சீதக்காதியால் கட்டப்பட்டது. ஆக பல காலகட்டங்களிலே அல்லாஹ்வுடைய இல்லங்களை கட்டுவதற்காக நல்ல உள்ளங்கள் எல்லாம் தங்களையே அர்ப்பணித்திருக்கிறார்கள், தங்களுடைய நேரத்தை தந்திருக்கிறார்கள், பொருளை தந்திருக்கிறார்கள், உழைப்பை தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இங்கே ஒரு பள்ளி இங்கே உருவாக வேண்டும் என்று அல்லாஹ் எண்ணினால் அவன் எதை நாடுகிறானோ அது நடக்கிறது.
அதற்காக நாடு விட்டு நாடு வந்து எங்கோ இருக்கின்றவர்கள் இந்த இடத்திலே பள்ளி கட்ட வேண்டும் என்று அல்லாஹ் அமைத்திருக்கிறாரே, அவர்களுக்கு அதே போல சொர்க்கத்தில் இடம் வைத்திருப்பான். ஏனென்றால் ஏனென்றால் அவன் செய் ஆணையிடுகிறார், இங்கே அனைத்தும் நடைபெறுகிறது. ஆதலால் இந்த பள்ளி கட்டுவதற்காக நிலம் தருவதோ கட்டுவதை காட்டிலும் உழைக்கக்கூடியவர்கள் நாலு பேர்களை நாம் நினைவில் வைக்க வேண்டும். இங்கே கலீஃபா ஹாஜியார் அல்லும் பகலும் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். மஜீத் ஹாஜியார் அவரை காட்டிலும் முந்தி பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அதே போல இன்ஜினியர் கமாலுதீன் அவர்கள், அதே போல கலீல் அகமது அவர்கள், இவர்கள் எல்லாம் மறக்க முடியாது. ஏனென்றால் இவர்களுக்கெல்லாம் ஏற்கனவே சொர்க்கத்திலே இடம் பிடிக்கப்பட்டு விட்டது. அவர்களுக்கும் இத்தருணத்திலே நினைவு கூறி இதற்காக யார் யாரெல்லாம் பாடுபட்டார்களோ அவர்களுக்கு இறைவா எல்லா நலத்தையும் பலத்தையும் நீ தர வேண்டும் என்று வாழ்த்தி இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த அல்லாவுக்கும் நல்ல என் மீது அன்பு வைத்து என்னை அணுகி என் மீது பாசத்தை வைக்கின்ற அத்துணை பேர்களுக்கும் சலாத்தை கூறியவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம்.
அல்ஹம்துலில்லாஹ். ஒரு அற்புதமான உரை. பள்ளிவாசலினுடைய சரித்திரங்கள் குர்ஆன் இறங்கிய காலத்திலிருந்து இன்றைய நிலை வரை பல செய்திகள், புதுமையாக இருந்த செய்திகளை கூட தெளிவாக கூறி விசாலமான மனது இதில் மட்டுமல்ல தொடர்ந்து இருக்கிறது என்று இருக்கக்கூடிய அனைவருக்காகவும் துவா செய்த அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. ஜஸாக்கல்லாஹ். அடுத்து இந்த பள்ளியை இடமும் கொடுக்கப்பட்டது, மக்களும் ஆர்வப்பட்டார்கள். பள்ளி கட்டுவதற்கான நன்கொடைகளையும் வாங்குவதற்கு அல்லாஹ் கொடையாளிகளையும் அல்லாஹ் ஏற்பாடு செய்தான். அவர்கள் மனதிலே போட்டு அவர்களும் அதற்கு பணம் கொடுத்தார்கள். இவற்றையெல்லாம் ஒன்று சேர்த்து ஊரையும் அரவணைத்து அற்புதமான ஒரு பள்ளியை கட்டியவர் இன்ஜினியர் கமாலுதீன். கமாலுதீன் அவர்கள் தன்னுடைய அனுபவத்தை ஒரு சில வார்த்தைகள் என்று பேசுவார்கள்.
الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. الحمد لله. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபை. அல்லாஹ்
அல்லாஹ் தாலா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தான். இந்த மஸ்ஜிதை கட்டினதுக்காக. ஏன்னா எவ்வளோ பேர் இன்ஜினியர் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் விட்டுட்டு அல்லாஹ் தஆலா எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தான். அடிக்கடி சொல்றது, நாளை மறுமையில அல்லாஹ் வந்து நீ கற்ற கல்வியின்படி என்ன அமல் செய்தாய் அப்படின்னு சொல்லி எப்படி வந்து மற்ற விஷயங்களுக்கு அல்லாஹ் கேட்பாங்க தீனுடைய விஷயங்களுக்கு, அது மாதிரி இந்த கட்டிட பொறியியல் படிச்சதுக்கு சம்பந்தமா அல்லாஹ் நீ படிச்சதுக்கு என்னப்பா அமல் செஞ்சான்னு கேட்டா, நான் எல்லாம் உன்னுடைய இளங்கலத்தை நீ ஏதோ கட்டுறதுக்கு நீ பாக்கியம் கொடுத்த அதை கட்டுனேன்னாலும் ஒரு பதில் சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நம்முடைய அல்ஹரமைன் ட்ரஸ்டினுடைய ட்ரஸ்டி வந்திருக்கிறாங்க மாஷா அல்லாஹ்.
ராஜா வாங்க.
அதே மாதிரி ஸ்பான்சர்கள் இருக்காங்க. எல்லாருக்கும் வந்து இந்த தருணத்துல நான் நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புறேன். இதுல பலவிதமான விஷயங்கள் வந்துச்சு அல்லாஹ்வுடைய கிருபையில. அல்லாஹ் தான் உண்மையிலே எல்லா நேரங்கள்லையும் அந்த பிரச்சனைகளை எல்லாம் ஆஹ் லேசாக்கி இந்த அளவுக்கு உருவாகி அமல்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை ஆஹ் நிச்சயமா அல்லாஹ் தான் செஞ்சு கொடுத்தான். எல்லாருடைய முயற்சிகள் எல்லாரும் மாஷா அல்லாஹ் இதுக்காக வேண்டி பல முயற்சிகள் செஞ்சாங்க. பல விதமான நெருக்கடிகளும் கொடுக்கப்பட்டுச்சு. அல்லாஹ் அந்த நெருக்கடிகளை எல்லாம் தகர்த்தெறிஞ்சு இந்த அளவுக்கு உருவாக்கி அல்லாஹ் வந்து ஆஹ், அமல்களை செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறான். அதனால மொஹல்லா வாசிகளும் இன்ஷா அல்லாஹ் ஆஹ் சொன்னாங்க, இப்போ மஸ்ஜிதே இல்லாம இங்க இருந்து தூரம் தொலைகளுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. ஹாஜியெல்லாம் உடம்பு சரியில்லாம பாவம் சும்மா கூட போற மிகப்பெரிய சிரமம் இருந்துச்சு. அல்லாஹ் தஆலா அல்ஹம்துலில்லாஹ் இந்த இடத்த கொடுத்தவங்களுக்கும் இந்த கட்டி கொடுத்தவங்களுக்கும் அல்லாஹ் உயர்ந்த நற்கூலிய ஆখিரத்துல வழங்கட்டும் இன்ஷா அல்லாஹ்.
ஆமீன்.
ஜஸாக்கல்லாஹ்.
ஜஸாக்கல்லாஹ். இந்த இன்னைக்கு நம்ம மாவட்டத்தில் திண்டுக்கல்ல குறிப்பிட்டு சொல்லணும், சொல்ல மறந்துட்டேன். சமூக சேவையில் இளம் வயதுல ரொம்ப முன்னின்று செய்யக்கூடியவர், எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடியவர் கமாலுதீன் என்பது அவர்களுக்கு அல்லாஹ் புரிவானாக. இந்த பணியில் ஈடுபடும் போது இதுக்கு ரிவார்டு என்னன்னு பார்த்தா, நம்ம இங்க ஒரு வீடு கட்டுறதை பத்தி பேசி அல்லாஹ் அவர்களுக்காக சொர்க்கத்தில் வீடு கட்டுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது ஹதீஸ். இன்ஷா அல்லாஹ்.